அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு களத்தில் இறங்கிவிட்டான் குரு. முழு சுபகிரகமான குரு ஜென்ம ராசியில் இறங்கியிருக்கக்கூடிய இந்த தருணம் என்பது இனி நடக்க இருப்பதை தவிர்க்க முடியாது, இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த விஷயங்கள் மிக சிறப்பாக ரிஷபராசிக்காரர்களுக்கு அமைகின்றன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம். ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு சகாயமற்றவராக இருப்பவர் குரு. அவர் ஜென்ம ராசியில் அமர்வது சற்று கவனம் அதீதமாக தேவைப்படக்கூடிய ஒரு தருணமாக நிச்சயமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். ஆனால் அதே சமயம் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை 5, 7, 9 ஆகிய இடங்களில் கிடைப்பதால் சில சிரமங்கள் நிச்சயமாக குறையும் ரிஷபராசிக்காரர்களுக்கு. பொதுவாக முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு எந்த நிலையில் சஞ்சரித்தாலும் நன்மையை தவிர தீமையோ தோஷத்தையோ ஏற்படுத்த மாட்டார். ஏனென்றால் 9 கிரக நிலைகள்ல குரு மட்டும்தான் தோஷமற்றவர். அது மட்டுமல்லாது முழு சுபகிரகமாக திகழக்கூடியவர் அவர் மட்டும்தான். அப்படிப்பட்டவர் களத்தில் இறங்கிவிட்டார் என்றே சொல்லலாம். ஏனென்றால் அது பகை கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபராசியில் நுழைகிறாருங்க குரு. இனி நடக்க இருப்பதை தவிர்க்க முடியாது என்று பல நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்துள்ளன. ஏனென்றால் பொதுவாக குரு அதீத நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய முழு சுபகிரகமாக இருந்தாலும் கூட அவரது சஞ்சார அமைப்பு சற்று சாதகமற்று இருக்கும்போது அவரால் கிடைக்க வேண்டிய நன்மைகள் கிடைப்பதில் தாமதம் ஏற்படலாம். ஏனென்றால் மற்ற கிரகநிலைகள் மிக வலுவாக சஞ்சரிக்கும் போது குருவிடமிருந்து கிடைக்க வேண்டிய நன்மைகளும் தடைபடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் தற்போது தனது பகை கிரகத்தின் வீட்டில் சஞ்சரிக்கக்கூடிய குரு களத்தில் இறங்கிவிட்டார் என்றே சொல்லலாம். ஏனென்றால் அப்படிப்பட்ட அளவிற்கு பல அதிரடியான மாற்றங்களை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. பொதுவாக குரு ஒருவருடைய ஜாதக அமைப்பில் 2, 4, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்கள்ல அபரிவிதமான வளர்ச்சியும் செல்வ செழிப்பையும் நிறைந்து கொடுப்பாருங்க. இந்த 6 இடங்கள்ல அபரிவிதமான முன்னேற்ற வாய்ப்புகள் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது 10ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் போது சின்ன சின்ன தடைகள் இருந்தாலும் கூட பரிகாரம் மூலம் அவற்றை நிவர்த்தி செய்து நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பு உண்டு. அதே சமயம் குரு ஜென்மம் 3, 6, 8 மற்றும் 12 ஆகிய இந்த 5 இடங்கள்ல அமர்ந்திருக்கும் போது ஜென்மத்தில் இருக்கும் போது மட்டும்தான் சற்று சிரமம் அதீதமாக இருக்கும். ஏனென்றால் ராமர் வனவாசம் சென்றது ஜென்மத்தில் குரு இருக்கும் போது மட்டும்தான். இவங்களுக்கு அப்படி சில சூழ்நிலையில குரு நன்மை செய்ய இயலாத ஒரு அமைப்பில் இருக்கும் போது அது பகை கிரகமான ரிஷபராசியில் சஞ்சரிப்பதால் சில தடைகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு ஏற்படலாம். ஆனால் வெகுவளவில் மற்ற கிரகநிலைகளின் அமைப்பு சாதகமாக இருந்தால் குருவிடமிருந்து கிடைக்க வேண்டிய நன்மையும் சஞ்சார அமைப்பு சாதகமாக இல்லை என்றாலும் நிச்சயமாக கிடைக்கும் என்பதை தான் குரு களத்தில் இறங்கிவிட்டார் என்று உறுதிப்படுத்தக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள். அப்படிப்பட்ட குருவின் சுப பார்வை இந்த தருணத்தில் மிகவும் அபரிவிதமாக பல்வேறு இடங்களை வலுப்படுத்தக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக கன்னி, விருச்சகம் மற்றும் மகரம் ஆகிய ராசிகளை மிகவும் வலுவாக தனது சுப பார்வையால் 5, 7, 9 ஆகிய இடங்கள் மூலமாக பார்க்கிறாருங்க. இது நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் வெவ்வேறு இடங்கள்ல குருவின் சுப பார்வை பதிவதால் இந்த தருணத்தில் அந்த இடத்திற்கு ஏற்றாற்போல் மிக அற்புதமான மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. மட்டுமல்லாது குருவின் பார்வையில் சூரியன், சந்திரன், செவ்வாய் போன்ற கிரகநிலைகள் நட்பு கிரகங்களாக பார்க்கப்படுகின்றன. குருவிற்கு சமகிரகமாக சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகள் பார்க்கப்படுகின்றன. குரு புதனையும் சுக்கிரனையும் தனது பகை கிரகமாக பார்க்கிறாருங்க. ஆனால் புதன் மற்றும் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் குருவை சமகிரகமாக பார்க்கின்றன. அது மட்டுமல்லாது 9 கிரகங்களில் பகை கிரகம் இல்லாத ஒரே கிரகமாக இருப்பவர் நிச்சயமாக குரு மட்டும்தான். தனது பார்வையில் மற்றவர்களை பகை கிரகமாக பார்த்தாலும் கூட மற்ற எவருமே குருவை பகை கிரகமாக பார்க்கவில்லை என்பதால் தான் அவர் வானியலின் அரசன் என்று அழைக்கப்படுகிறாருங்க. ஜோதிடத்தின் தலைவன் என்றும் மிக வலுவான மனித வாழ்வுல மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த மிக முக்கியமான கிரகமாக பார்க்கப்படுகிறார். எனவேதான் குரு பெயர்ச்சியானது மிக உன்னிப்பாக பார்க்கப்படுகிறது. ஒவ்வொரு ராசியிலும் ஒவ்வொரு ஆண்டுகள் அமர்ந்து சஞ்சரிப்பாருங்க. தனது ஒரு முழு சுற்றை நிறைவு செய்வதற்கு 12 ஆண்டுகள் எடுத்துகிறார். எனவேதான் 12 ஆண்டுகளுக்கு மிக பெரிய அளவுல சிரமமோ துன்பமோ ஏற்படாது. அதை தாண்டி மகிழ்ச்சி நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க குரு. அப்படிப்பட்டவர் இந்த தருணத்தில் ரிஷபராசியில் சுகங்களை அள்ளித்தரக்கூடிய சௌகரியத்தை, ஆடம்பரத்தை அள்ளித்தரக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபத்தில் அமர்வதால் செல்வ செழிப்பும் வசதி வாய்ப்பும் மன அமைதியும் பொருளாதார ரீதியான முன்னேற்றமும் வாழ்க்கையில் வறுமையை விரட்டி சிறந்த வளம் பெறுவதற்கு நல்ல பல வாய்ப்புகளை மிக அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் குரு களம் இறங்கியிருக்கிறார் என்றே சொல்லலாம். எனவேதான் இனி நடக்க இருப்பதை தடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் பல விஷயங்கள் மிக சிறப்பாக நடைபெறப் போகின்றன. அதிலும் குறிப்பாக குரு உச்சம் பெற்று சஞ்சரிக்கும் போது அனைத்திலுமே அதீத நன்மை ஏற்படுங்க. கடகராசியில் உச்சம் பெறுகிறார். ஆனால் குரு வலுவிழந்து சஞ்சரிக்கும் போது சிரமம் ஏற்படுங்க.
நீச்சம் அடைகிறது, மகர ராசியாக பார்க்கப்படுகிறது. ஆட்சி பலம் பெற்றால் அபரிவிதமான மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. தனுசிலும் மீனத்திலும் அவர் ஆட்சி பலம் பெறுகிறாருங்க. ஆனால் தனது பகை கிரகத்தின் வீட்டில் சஞ்சரிக்கும் போது நிச்சயமாக குரு களம் இறங்கிவிட்டார் என்று சொல்லக்கூடிய வகையில் அதிரடியான பல நிகழ்வுகளையும் மாற்றங்களையும் திருப்பத்தையும் சந்திப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக உண்டு. தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய், சூரியன், சந்திரன் போன்ற கிரகநிலைகளில் சஞ்சரிப்பதை விட பகை கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபராசியில் பல்வேறு வகையில அதிரடியான மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் வீற்றிருக்கிறார் என்றே சொல்லிவிடலாம். மட்டுமல்லாது மற்ற கிரகநிலைகள் வலுவாக இருந்தால் அவற்றுடன் ஒப்பிட்டு பார்க்கும்போது குருவால் கிடைக்கக்கூடிய நன்மைகளிலும் அபரிவிதமான மாற்றம் ஏற்படுங்க. மற்ற கிரகநிலைகள்ல வக்ரம், அதிசாரம் போன்ற பாதிப்புகள் ஏற்பட்டாலும் கூட அதிசார பயிற்சியானது குருவிற்கு ஏற்படாத ஒன்றாகவும், அதே சமயம் வக்ரகதியில் திரும்பினாலும் கூட பெரிய அளவிற்கு சிரமத்தை ஏற்படுத்தாத முழு சுபகிரகமாக இருப்பவர்தான் நிச்சயமாக குரு பகவான் என்றே சொல்லிவிடலாம். அப்படிப்பட்ட சிறப்புகளை வாய்ந்த குரு இப்படி வலுவாக தனது பகை கிரகமான ரிஷபராசியில் களம் இறங்கி இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் குடும்பம், உத்தியோகம், தொழில் சார்ந்த விஷயங்கள் எப்படி அமைகின்றன என்பதை பார்க்கும்போது குரு பகவானை பொறுத்தவரைக்கும் ராசிக்கு அவ்வளவு சகாயமானவராக இல்லை. அவர் ஜென்ம ராசியில் அமர்ந்திருப்பது நிச்சயமாக சில விஷயங்கள்ல நன்மை கிடைக்க இயலாத ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இந்த தருணத்தில் 8 மற்றும் 11ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு ஜென்ம ராசியில் நுழைவது என்பது பொதுவாகவே சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் இருக்கிறது. ஆனால் இந்த தருணத்தில் மற்ற கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது சனி 10லும் கேது 5லும் ராகு லாபத்திலும் இருப்பது நல்ல மாற்றத்திற்கு வித்திடக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே ஜென்ம ராசியில் குரு சஞ்சரித்தாலும் கூட சில சிரமங்கள் பெரிய அளவில் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லை. குருவிடமிருந்து வர வேண்டிய நன்மைகள் நிச்சயமாக கிடைக்கும். ஏனென்றால் குரு 5, 7, 9 ஆகிய இடங்களை மிகவும் வலுவாக பார்க்கிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் மிக வலுவாக நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் மிக சிறப்பான காரிய வெற்றி நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. தேவையான பயணங்களை மேற்கொள்வதால் நீங்கள் திட்டமிட்ட காரியங்கள் முயற்சி வெற்றிகரமாக அமையும். தடங்கள், தயக்கம், குழப்பம் போன்ற அனைத்துமே இந்த தருணத்தில் நிச்சயமாக விலகுங்க. இவை அனைத்தும் ஏற்படாது என்று சொல்லிவிட முடியாது. ஆனால் ஏற்படக்கூடிய அனைத்தையுமே இருக்கக்கூடிய அளவிற்கு குரு ஜென்மத்தில் வலுவாக இருக்கிறார். கணவன் மனைவிக்கிடையேயும் குடும்ப உறுப்பினர்களுக்கிடையேயும் ஏற்படக்கூடிய வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது அல்லது அமைதியாக செல்வது நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு நல்ல பலனை பெற்றுத்தரும். உத்தியோக ரீதியாக இந்த தருணத்தில் சற்று வளைந்து கொடுத்து செல்ல வேண்டும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் கிடைத்தாலும் கூட சின்ன சின்ன தடைகள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. எனவே கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவை. தொழில்துறை ரீதியான பணிகளில் சனி சாதகமாக இருந்தாலும் குரு ஜென்மத்தில் இருப்பதால் எதை செய்தாலும் சற்று சிந்தித்து திட்டமிட்டு அளவாக செய்ய வேண்டிய தருணமாக பார்க்கப்படுகிறது. ஜென்மத்தில் குரு அமர்ந்திருப்பதால் நிதானமும் பொறுமையும் தொழில் மற்றும் வியாபார ரீதியான பணிகளில் மிக முக்கியமாக தேவைப்படுகிறதுங்க. எதை செய்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்ய வேண்டும். ஆனால் மிகப்பெரிய அளவில் சிரமம் எதுவும் இல்லை. ஆனால் அதே சமயம் சனி ஜீவனசானத்தில் அமர்ந்திருப்பதால் நல்ல பல வாய்ப்புகளும் முன்னேற்றத்திற்கு ஏற்றதொரு தருணமாக பார்க்கப்படுகிறது. கலைத்துறை ரீதியான பணிகளில் நல்ல பல வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. ஆனால் அலைச்சல் அதிகரிக்கலாம். சக்திக்கு மீறிய உழைப்பையும் கடுமையாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையாகவும் பார்க்கப்படுகிறது. கலைத்துறை ரீதியாக நாட்டிய கலைஞர்கள், இசைக்கலைஞர்கள், நடிகர்கள் என யாராக இருந்தாலும் சற்று தங்களுடைய திறமையை வெளிப்படுத்துவதற்காக கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு தருணமாக தான் அமைந்துள்ளது என்பதை ராசியின் அதிபதியும் களத்தில் இறங்கியிருக்கக்கூடிய சுக்கிரனும் நிச்சயமாக உறுதிப்படுத்துகின்றனர் என்பதில் சந்தேகமே இல்லை. அரசியல் சார்ந்த பணிகளில் சற்று சிந்தித்து நாலாபுரமும் பார்த்து செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக அமைந்திருக்கிறது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறாருங்க குரு. ஆனால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உயர் பதவி இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. மாணவர்களின் கல்வியில் சிறப்பான முன்னேற்றத்தை மிக அற்புதமாக பெறக்கூடிய ஒரு தருணமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் விவசாயத்துறைக்கு அதிகாரம் கொண்ட செவ்வாயும் சாதகமாக இருக்கிறார். எனவே வயல் சார்ந்த பணிகளுக்கு உங்களது கடின உழைப்பிற்கு நல்ல பலன் நிறைந்து கிடைக்கும். விளைச்சலும் வருமானமும் அமோகமாக இருக்கும். விளைபொருட்களுக்கு நல்ல விலை சந்தையில் கிடைப்பதால் லாபம் பல மடங்கு உயர்வதற்கான யோகம் உண்டு. இந்த தருணத்தில் வீண் விரய மருத்துவ செலவுகள் கட்டுக்குள் வரும். கால்நடை பராமரிப்பில் ஏற்பட்ட விரயங்களும் குறைகிறது. பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் குரு ஜென்மத்தில் அமர்ந்திருப்பதால் எதை செய்தாலும் உணர்ச்சி வசப்படாமல் நிதானமாக செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பெண்மணிகள் பொறுமை காத்து அனைத்து விதமான பணிகளையும் செய்ய வேண்டிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை குரு உறுதிப்படுத்துகிறாருங்க. இந்த தருணத்தை மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக குரு பெயர்ச்சி துவங்கி முதல் 3 மாதம் வரை வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மிக சிறப்பான விசேஷ தருணங்கள் சிறப்பாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.